ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம ஞான விஷயத்தை உலகிற்கு எடுத்து சொல்லுவதற்காக ஞானசக்தி ஊடகத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். ஆசான் அகத்தீசரினுடைய திருவடி ஞானமும் அன்னையினுடைய அருள்மொழிகளும் தவநிலையில் நான் எடுத்து இயம்புவதும் என்னுடைய அனுபவங்கள், குருமார்களினுடைய உபதேச நெறிமுறைகள், ஜீவ ஏட்டிலே வருகின்ற குறிப்புகள், சில சூட்சும நிலைகளை நாம் இதில் பதிவு செய்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் சமூக வழியில் நாம் வருகின்ற பொழுது நேர்மறை கருத்துக்கள், எதிர்மறை கருத்துக்கள் என்ற எல்லா நிலைகளுக்கும் நம்ம உட்பட்டு கடந்து தான் வர வேண்டிய சில சூழல்கள் இருக்கிறது. அதனால் நாமளும் அதில் விதிவிலக்கு இல்லை அப்படின்றதுனால பல பதிவுகளுக்கு நம்ம ரிப்ளை கொடுத்தோம். பல பதிவுகளுக்கு பிறர் எதிர்மறை சிந்தனைகளாக செயல்படுகின்ற சூழல்களை அவர்களை சில நேரத்தில் பிளாக் பண்ணிவிட்டு கடந்துட்டே கூட நம்ம போகின்ற சில சூழல்கள் வந்தது. ஒரே மாதிரியான பதிவுகளை நாம் ஒரு 3 நாட்களாக கண்டதுனால மாறுபட்ட ஒரு நிலைக்கு மறுபடி நம்ம உள்நுழைவோம். ஞானத்தை பரிபூரணமாக பார்ப்போம். உலகத்தில் பல பேர் அப்படி தான் இருப்பாங்க. லாஸ்ட் பதிவு நான் பார்த்தீங்கன்னாக்கா, கொண்டதே கோலம் கண்டதே காட்சி அப்படின்றதுக்கு பதிலாக அப்படியே மாற்றி அப்படி சொல்லியிருப்பேன். அது சிந்தையில் விரைவான பேச்சுகள் எடுக்கின்ற பொழுது அது மாறி வந்துட்ட சில நிலைகளை நானே அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அதனால் உலகத்தில் எல்லோரும் சிந்தனை நிலையில் மாறுபட்டு முரண்பட்டு இருக்கின்ற சில சூழல்கள், பிடித்த விஷயங்களை அவரவர்கள் பிடித்த நிலைக்கு ஒப்ப அவரவர்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கணும். ஒருவர் செய்கிற ஒரு விஷயங்களை குறை கூறுதல் அப்படின்றத நம்ம கடந்து போகிறது நல்லது அப்படின்றதுனால மறுபடி நம்ம இந்த பதிவில் என்ன தொட போகிறோம் அப்படின்னாக்கா, கோரக்க மகரிஷியின் Chandrarekai 200 அப்படின்ற பதிவை நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம். மிக உயர்ந்த ஞானம், மெய்ப்பொருளினுடைய சூட்சும தன்மைகள் நம்ம வெளிப்படையாக அதில் அறிந்து கொண்டு வந்தோம். அந்த வகையில் ஓம் சிவாய கோரக்கர் தேவாய நம என்ற இந்த நாமத்தை சொல்லி ஆசான் மகான் பரிசுத்த ஒளிதேகம் பெற்ற சுத்த ஞானி கோரக்க மகரிஷியினுடைய திருவடியை வணங்கி பணிந்து இந்த பதிவை மீண்டும் நம்ம துவங்குவோம். ஏற்கனவே 11 பாடல்கள் பார்த்துட்டோம். இதில் நம்ம 12வது பாடலை பார்க்க போகிறோம். அதற்குண்டான மெய்ப்பொருள் தன்மை விளக்க நிலைகளையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துடலாம். ஆணிப்பொன் அம்பலத்தில் அயன் கொண்ட ஆட்டமதை அறிந்திட்டால் ரவி நீங்கா வேணி என்ற என் தாயாம் விமலி நீலி விளங்கிடவே அமுதப்பால் ஈந்து காப்பால் கோணிடாது குருவிற்கும் இடந்தான் தோற்றும் கொண்டலொளி திறந்து மலர் குமுதம் வீசும் நாணியது நழுவாமல் நயந்தூடாடும் நாதாந்த பேரருளால் அச்சம்போமே அப்படின்றது தான் இந்த பாடல். இதனுடைய அந்த விளக்க நிலைகளை நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஆணி பொன்னம்பலத்தை அப்படின்னும் போது பொன்னம்பலம் அப்படின்னு சொல்கிறத நம்ம வெளியே புறத்தில் வழிபாட்டு நெறிமுறைகளை பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம அகத்துக்குள்ளே காணணும். அங்கே என்னுடைய ஐயன் ஈசன் ஜோதியாக விளங்கி ஆடுகின்ற ஆட்டத்தை நாட்டம் கொண்டு பார்க்க வேண்டும். அதுவும் எப்படி? சூரியகலையை விட்டு நீங்காமல் நின்று செய்யும் யோக ஞான முறைகளை அறிந்து கொண்டு தியானம் செய்ய வேண்டும் அப்படின்றத தான் இதில் அங்கே சொல்கிறாரு. அப்போ பொன்னம்பலம் அப்படின்றது ஜோதியாக இருக்கக்கூடிய தன்மை நம் தேகத்தில் ஈசன் எங்கே இருக்கிறாரு, அந்த இடத்துல சூரிய கலையில் எங்கே அந்த தன்மை இருக்கிறது, அதை விட்டு நீங்காமல் எப்படி யோகம் செய்யணும் அப்படின்ற அந்த வழிமுறைகளை எல்லாம் அறிந்து கொண்டு நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அப்படி செய்கின்ற பொழுது வாழையாகிய என் தாயே, வாழை பெண்ணாகிய என் தாய் தான். எல்லாரும் அந்த வாழை அப்படின்னாக்கா அந்த பாலாக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு உருவ வழிபாடு. அது புறத்தில் இருந்தாலும் அகத்தில் எது என்பதை 10 வயது குழந்தை அப்படின்றது எதுன்றதை குருமுகமாக உணர்ந்து அறிந்து புரிந்து தெளிந்து தேறி நின்று இந்த யோக பயிற்சியை செய்ய வேண்டாம். அப்போது வாழையாகிய என் தாய் எப்படி இருக்காங்க அங்கன்னாக்கா சரஸ்வதியாகவும் லட்சுமியாகவும் பார்வதியாகவும் விளங்கி அருள் செய்து அமுதப்பாலை கொடுத்து காப்பாற்றுவாள். அப்போ அந்த சூரிய கலையை விட்டு நீங்காமல் யோக பயிற்சியை செய்தால் வாழைத்தாய் முப்பெரும் சக்தியாக, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியாக, சரஸ்வதியாக, லட்சுமியாக, பார்வதி தாயாக விளங்குகின்ற அந்த வாழைத்தாய் அமுதப்பாலை நமக்கு கொடுத்து காப்பாற்றுவாள். அப்போ கற்பதேகமாக நமக்கு மாறும். அதற்கு பிறகாக நமக்குள் கோணாக இருந்து நேரான வழியில் இட்டு செல்லும் மெய்க்குரு இருக்கும் இடத்தில்தான் அந்த தோற்றத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஆற்றல் பலம் இருக்கிறது. மேலும் அந்த மெய்குரு தான் அதை அருளக்கூடிய தன்மையில் இருக்கின்றார் அப்படின்றத சொல்றாரு. இப்போ இதில் கொண்டல் ஒளி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த ஒளி அப்படின்னு சொல்லும் போது கொட்டும் மழையில் வரும் சத்தம் எப்படி வந்து ஒரு சத்தம் ஷுன்னு வருகிறதோ அதுபோல் சோ அப்படின்ற ஒரு சத்தம், ஜோன்னு மழை பெய்யுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓசையுடன் வாசி மேலே ஏறி புருவப்பூட்டை திறக்கின்ற அந்த வித்தையை அறிய வேணும். அப்போது மனம் மலர்ந்து மனம் வீசும் அப்படின்னு சொல்றாரு. அது சித்தி கண்ட பிறகு நானாக நின்ற அது நம்மை விட்டு நழுவாமல் நம் உடலில் நயந்து ஊசலாடிக்கொண்டே இருக்கின்ற அந்த ஜோதியின் தன்மை, பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற அந்த ஜோதியை நாம் பற்ற வேண்டும். பிறகு நாதமே அந்தமாகி விந்தான ஜோதியில் அது சேர்ந்துவிடும்.
அதனுடைய பேருளால் ஒளி ஒளி வெளி அப்படின்ற அந்த சூட்சுமத்தன்மையை நாம் உணர்ந்து கூடி பேரின்பம் கிட்டுகின்ற அமைப்பை நாம் அடையலாம். மரண பயம் என்பது ஒருபோதும் நமக்கு அங்கு வாராது அப்படின்ற அந்த சத்தியத்தை கோரக்க மகரிஷி அவர்கள் எடுத்து சொல்லி இருக்கிறார். ஆக இந்த பாடல்ல பொன்னம்பலம்னா என்னன்னு சொல்லியிருக்காரு. சூரியகலையில் எப்படி நம்ம நிற்க வேண்டும், அது நிற்பதினால் என்ன பலன், வாழை தாயினுடைய தன்மை நமக்கு அமுதை எப்படி ஊட்டும், மரணமில்லா பெருவாழ்வை எப்படி நம்ம அடைவோம், மரண பயம் இல்லாத ஒரு முக்தி மார்க்கத்தை நாம் அறிந்து புரிந்து தெரிந்து தெளிந்து தேறி நிற்கின்ற வழிமுறை என்ன, அதனுடைய சத்திய நிலை என்ன என்பதை மகான் கோரக்க மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம் என்ற சத்தியத்தை சொல்லி மகான் கோரக்க மகரிஷியினுடைய திருவடியை வணங்கி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் கோரக்க மகரிஷியினுடைய Chandrarekai 200 பாடல் அதனுடைய விளக்க நிலையை என் சிற்றறிவுக்கு எட்டியவரை கோரக்க மகரிஷியின் திருவடியை பூஜை செய்து மெய்ப்பொருளில் தவம் இயற்றி உங்களுக்காக நான் வெளிப்படுத்தப் போகின்றேன். தொடர்ந்து ஞானசக்தி ஊடகத்தை பார்த்து கொண்டு வாருங்கள். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.